சாமி, நான் எப்ப வந்தாலும் அந்த வனத்து பக்கம் போவேணான்னு சொல்றீங்களே, ஏன் சாமி?
பொன்னி, இது மதிமயக்கி வனம். இதுக்குள்ள யார் போனாலும் தன்னை மறந்துடுவாங்க.
அப்படி கூட ஆக முடியுமா சாமி?
அப்படி ஆகத்தானே மனிதன் ரொம்பவும் விரும்புறான். அதனாலதானே மதுவை கண்டுபிடிச்சு அதை குடிக்க ஆரம்பிச்சான்.
மது குடிச்சா மயக்கம் வரும், மயக்கம் வந்தா எல்லா தப்பும் செய்ய சொல்லும், சரிதானே சாமி?
சரியா சொன்ன.
அப்போ அப்படி ஒரு தப்பு பண்ண வைக்கிற காடு இங்கே எதுக்கு சாமி?
இந்த வனம் இங்க இப்படி இருக்க ஒரு காரணம் இருக்கு. இந்த உலகம் எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்க, இதுக்குள்ள நான் போயிட்டா எனக்கு நான் இருக்கிறதும் தெரியாது, இந்த உலகம் இருக்கிறதும் தெரியாது. சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டு எந்த நினைப்பும் இல்லாம இருப்பேன் இல்லையா?
ஆமா.
அதுக்குத்தான் இந்த வனம் இருக்கு. இதுக்குள்ளதான் பெரிய பெரிய சித்தர்கள்லாம் இருக்காங்க.
அப்படியா சாமி? அவங்கள நான் பாக்கணுமே.
இப்ப வேண்டாம், அதுக்கு ஒரு வேலை வரும், அப்ப கூட்டிட்டு போறேன். வாம்மா.
சரி சாமி. இப்ப எல்லாம் சித்தர் சாமிகளை பத்தி கதையே சொல்றது இல்லையே.
கவலைப்படாத, இப்போ உனக்கு ஒரு கதை சொல்றேன். அது கூட மயக்கம் சார்ந்த கதை தான்.
மயக்கம் சார்ந்த கதையா?
ஆமா, ஒரு சிலர் வாயில புகையிலே வச்சுக்கிட்டு புகை விடுவாங்க, பாத்திருக்கியா?
ஓ, பீடியா? நிறைய பேர் பிடிச்சு நான் அதை பாத்திருக்கேன்.
அந்த பீடிக்குள்ள இருக்கிற புகையிலையும் கூட மயக்கம் தர்ற ஒரு விதமான மூலிகை தான்.
உண்மையாவா?
ஆனா அது சாபத்தால வந்த மூலிகை. அதனாலதான் அந்த மூலிகை நன்மையை விட தீமையைத்தான் அதிகம் செய்யுது.
எப்படி எப்படி?
அதுக்கு நான் கோரக்க மகரிஷி பத்தியும் பிரம்ம மகரிஷி பத்தியும் தான் சொல்லணும்.
சாமி சாமி, நான் அந்த சித்த சாமிகளை பார்க்கணும் சாமி.
பார்க்கணும்னு சொல்றது தப்பு பொன்னி, தரிசிக்கணும்னு சொல்லு. காட்சிகளை பார்க்கலாம், ஆனா இறையாட்சியாளர்களை தரிசிக்கணுங்கிறது தான் சரியான செயல்.
சரி, அவங்களோட தரிசனம் எனக்கு கிடைக்குமா?
அவங்களுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு. அத பதினெட்டு முறை சொல்லி மனமுருகி அழைச்சா தரிசனம் கிடைக்கும்.
அது என்ன மந்திரம் சாமி?
ஓம் கோரக சித்தாய நம. ஓம் பிரம்ம சித்தாய நம. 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 ஓம் கோரக நம. ஓம் பிரம்ம சித்தாய நம. ஓம் கோரக சித்தாய நம. ஓம் பிரம்ம சித்தாய நம. ஓம் கோரக சித்தாய.
நீங்க எல்லாம் நேரமா என் கூடவே இருக்கீங்க. பசிக்கலையா?
பசி எங்களுக்கு பெருசு இல்ல குருஜி. இந்த சித்தவனத்து அதிசயங்கள் எங்களுக்கு வசப்படணும்.
வசப்படும், கண்டிப்பா வசப்பட்டே தீரும். இப்ப நீங்க சாப்பிட்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். வாங்க, வந்து சாப்பிடுங்க.
வேண்டாம் குருஜி, யட்சியை வச்சு நீங்க பண்ற இந்த சித்து மந்திர சாஸ்திரத்துல ரொம்ப சாதாரணம். இதை விட பெரிய சித்தெல்லாம் நாங்க பார்த்தாச்சு.
தப்பா எடுத்துக்காதீங்க குருஜி. தங்கம் செய்யற முயற்சியில உங்க முடிவு என்ன, அதை நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இன்னும் முடிவு செய்யல, யோசிக்கணும்.
ஒரு வகையில நீங்க நாங்க எல்லாருமே ஒண்ணுதான். இந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சிட்ட நாங்க ஒரு விதியாவது கத்துக்காம வெளியே போறதில்லன்னு சபதமே செஞ்சிருக்கோம். நீங்களும் அப்படித்தான். அதனால
அதனால
தவயோகத்துக்கு ஒரு அளவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பதினாறு வருஷமா தவம் செய்யற சித்தர் ஒருத்தர் இந்த காட்டுல இருக்காரு. அவரை நான் உங்களுக்கு காட்டட்டுமா?
பதினாறு வருஷமா?
ஆமா குருஜி, வாங்க காட்டுறோம்.
வாங்க.
சுந்தர் ராஜா,
சாமி நமஸ்காரம் சாமி.
என்ன நான் இப்ப இங்க வருவேன்னு நீ எதிர்பார்க்கல?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சாமி. இது உங்க வீடு. நீங்க எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா போலாம்.
போகத்தான் போறேன். அதான் கடைசியா ஒண்ணு ஒரு பார்வை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்.
என்ன சாமி சொல்றீங்க?
உம், நீ இப்ப குடும்பஸ்தனாயிட்ட. நான் தடுத்து பார்த்தேன், நீ கேட்கல. விதி உன் வரையில தான் சக்திய நல்லாவே காட்டிடுச்சு.
சாமி, இருபது வருஷமா இவங்களெல்லாம் பிரிஞ்சிருந்தேன். இப்ப குடும்பத்தோட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா?
உம், குழந்த மாதிரி பேசுற நீ. வெள்ளப்பூரி உருண்டை சாப்பிடுறதுக்கு ருசியாதான் இருக்கும். ஆனா அதுதான் இருமல் காய்ச்சல் குழந்தைய பாடாப்படுத்தும். நீயும் அப்படிதான் பட போற.
சாமி, நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை சாமி? நல்லது கெட்டது பார்த்து சொன்னா நான் கேட்காமலா போயிடுவேன்.
எங்க கேட்ட? சிவன் மலைக்கு திரும்பி போன்னு சொன்னேனே, போனியா? குடும்பத்தோட நீ இங்க ஐக்கியமாயிட்டியே.
மங்களத்துக்கு குணமான உடனே நான் திரும்ப போயிடுறேன் சாமி.
பைத்தியக்காரா, நனையாம குளிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இருக்கும் உன் பதில். இனிமே நீ பழைய சுந்தரராஜன் இல்ல.
என்ன சாமி, என்ன சொல்றீங்க?
நீ இப்ப விதியோட குழந்தை. அது ஆட்டி வைக்கிற மாதிரி எல்லாம் நீ ஆட போற. சம்சார பந்தம்னா எப்படி இருக்குங்கிறத இந்த உலகம் ஒன்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகுது.
என்ன சாமி, என்னென்னவோ சொல்லி பயமுறுத்துறீங்களே.
பயமுறுத்தல, நடக்க போறத சொன்ன. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உனக்கு சொந்தமில்லாத ஒண்ணு உங்ககிட்ட இருக்கு. அதை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துரு.
எனக்கு சொந்தமில்லாத ஒண்ணா? அது என்ன சாமி?
இச்சாதாரியோட சொத்து அது. அதனாலதான் உனக்கு சிவன் மலையில சித்த வாழ்க்கையே கிடைச்சது.
நாகரத்னத்தை சொல்றீங்களா சாமி?
அதேதான், சீக்கிரமா அதை செய். ஏன்னா அதை தேடி ரொம்ப பேர் அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தாமதிச்சா சிவன் மலையே குலுங்கிடும்.
சாமி, நான் அடுத்த முறை சொர்ண சித்தரை சந்திக்கும் போது அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் சாமி.
அப்படியா?
ஆமா சாமி.
ஏன் என்கிட்ட கொடுத்தா நான் கொடுத்துட்டு போறேன்.
என்ன தயக்கம்?
சாமி, அது இருக்கிற இடத்துல நல்லது நடக்கும்ன்றதுனால என் பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் முடியிற வரைக்கும் அது இங்க வீட்லயே இருக்கட்டும் சாமி.
இப்போ உன் மனைவியோட கால் ஒடிஞ்சுதே, அது நல்லதா?
அவ அப்படிதான் சாமி நினைக்கிறா. அதனாலதானே இப்ப நான் அவங்க கூட இருக்கேன்.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இப்போ நீ பேசல, உன் விதி பேசுது. அது பேசும்பொழுது யார் பேசினாலும் எடுபடாது.
அந்த பொந்துக்குள்ள பாருங்க. குருஜி, இவர் இன்னும் பதினாறு வருஷம் கூட இப்படியே தவம் செய்யலாம். எப்ப வரசித்தி ஏற்படும்னே தெரியாது. சாமியார்த மார்க்கம் தான் சரியான வழிங்கிறது எங்களோட கருத்து.
ஆமா குருஜி, தட்ச யாகம் செய்த மாதிரி யாகமும் ஹோமமும் தான் சீக்கிரம் வரசித்தி தரும்.
உண்மைதான். ஒரு முறை நான் செஞ்ச தவம் வீண் போனதே சாட்சி.
அது வீண் போகல மகாதேவா. அதனாலதான் அந்த சித்தரோட தரிசனம் உனக்கு கிடைச்சது. உனக்கெல்லாம் நேர்வழி எப்பவும் சரியா வராது. நீ போக நினைச்சாலும் உன்னோட விதி இதோ இவங்க வடிவத்துல உன்னை திசை திருப்புது பாரு.
மாயம்மா வேண்டாம், என்னைக்கு நாங்க உன் வழியில வந்ததில்ல, அதே மாதிரி நீ எங்க வழியில வராத.
இந்த காட்டு சித்தர்களுக்கு ஒரே வழிதான், அது தர்ம வழி. உங்களுக்கு தான் பல வழி.
மாயம்மா, போதும் உபதேசம். இங்க நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணமான சொர்ண சித்தர் வராரு. நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம் மாயம்மா.
வாங்க சொர்ண சித்தரே. நான் எந்த பாதையில போனா எல்லா சித்திகளையும் அடைய முடியும்ன்ற தெளிவு எனக்கு ஏற்பட்டுடுச்சு. உங்களை போல எல்லா சக்திகள் இருந்தும் அதை தானும் பயன்படுத்தாம பிறருக்கும் சொல்லி தராம ஒரு நடைப்பணமா இந்த காட்டுல சுத்தி வர்றதுக்கு எதுவுமே தெரியாத பாமரனா இருந்துடலாம்.
<laughs> மகாதேவா, எதையும் எங்கிருந்து எப்படி பாக்கிறோங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. சித்த சக்திங்கிறது சுயநலமில்லாதது. அத ஊருக்கும் உலகத்துக்கும் தான் பயன்படுத்தணும். அப்படி செயல்படும் போது பஞ்சபூதங்கள் கூட நமக்கு கட்டுப்படும்.
போதும் சொர்ண சித்தரே, இனிமே நீங்க எதுவும் பேச வேண்டாம். இனி நான் தவம் இருந்து என்னோட காலத்தை வீணாக்க போறதில்ல. சில தந்திரங்கள் செஞ்சு என்னோட குடிசைக்கு அந்த பதினெட்டு சித்தர்களையும் வர வைப்பேன். இதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போக தயங்க மாட்டேன். அஷ்டமா சித்திகளும் சொர்ணஜாலம் தான் என்னோட லட்சியம்.
மகாதேவா, நான் உனக்கு அந்த அஷ்டமா சித்திகளையும் சொர்ண ஜாலத்தையும் கத்துக் கொடுக்கலேங்கிற வருத்தம் உன் முகத்துல நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்ல, உன்னோட விருப்பம் கத்துக் கொடுத்து வர்றதில்லை. ஆணால எப்படி கர்ப்பம் தரிக்க முடியாதோ அதே மாதிரி இந்த விஷயங்களும் சொல்லிக் கொடுத்து வருவதில்லை. அத முதல்ல புரிஞ்சுக்கோ.
அஷ்டமா சித்தி வேணும்னா அனுபவத்தால வரலாம். ஆனா சொர்ணஜாலன்ற ரசவாதம் அப்படி இல்லை. எதை எதோட சேர்த்தா செப்பு தங்கம் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதையாவது சொல்லி தரலாமே.
ரசவாதத்தை சித்தர்கள் அறிஞ்ச நோக்கமே வேற. ஆனா உன்னோட நோக்கம் சுயநலமானது. சுயநலமானவர்களுக்கு அது வசப்படாது.
ஸ்வர்ண சித்தரே, ரசவாதம் தான் என்னோட முதல் குறிக்கோள். இந்த காட்டுல இருக்கிற ஒரு மூலிகையும் கூட நான் விட போறதில்ல. சாதிச்சு காட்டுறேன்.
சாமி, எல்லாம் செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி ஆயிடுச்சே சாமி.
இல்ல மாயம்மா, தொடாதே சுடும்னா கேட்கணும். சூடுபட்ட பிறகுதான் திருந்துவேன்னா விட்டுடணும். அதான் நானும் விட்டுட்டேன்.
சாமி, இனிமே இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மூலிகை எல்லாம் பாடா படுமே சாமி.
கவலைப்படாத மாயம்மா, ஒவ்வொரு மூலிகையுமே ஒரு தேவதை. அதுகளுக்கு மனுஷங்களை ஆட்டி வைக்க தெரியும். மகாதேவனை விட ஒரு பெரிய சித்து விளையாட்டுக்காரன் வரப்போறான். அவன் வந்து மகாதேவனை ஆட்டி வைக்க போறான். அப்பதான் மகாதேவனுக்கு இந்த சித்தவனத்து சித்தர்களோட அருமை தெரியும்.
கண்டாரே காணாதத கண்டாரே, ஏ கண்டாரே காணாதத கண்டாரே. ஒரு வீடு ஒரு கூடு அட எதுவும் கிடையாதே, சாக்காடு பிடிமூப்பு அதையெல்லாம் கடந்தாரே. கண்டாரே கைலாசம் கண்டாரே, கூத்தாடும் சடையாண்டி அதை குறியா கொண்டாரே. காத்தோடு கதை பேசி சிவஞானம் கண்டாரே. பத்தோட ஓரட்டு பத்தோட பதினெட்டு சித்தர்கள் விளையாட்டு, எத்தனை பேருக்கு தந்தாரோ கையாட்டு. சித்தங்கா போக்கு சிவம்போக்கு என சொன்னாரே, பித்தங்கா போக மருந்தாக தனம் வந்தாரே. வடகாசி தென்காசி வழிதோறும் சித்தரடி, அடியாத்தி முடிஞ்சாக்கா அடையாளம் கண்டுபிடி. கண்டாரே காணாதத கண்டாரே, ஏ கண்டாரே கைலாசம் கண்டாரே.
ஓம் கோரக சித்தா.